Praise the Lord. பிரியமானவர்களே, ஜீசஸ் லவ்விங் மினிஸ்ட்ரி சார்பாக உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலுமாய் பதிலை தேடி மூலமாய் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி கொள்கிறேன். ஆதியாகமம் மூணாம் அதிகாரம் முடிவு பத்து கேள்விகள். முதலாம் கேள்வி, சகல காட்டு மிருகங்களிலும் சபிக்கப்பட்டது எது? முதலாம் கேள்வி, சகல காட்டு மிருகங்களிலும் சபிக்கப்பட்டது எது? இரண்டாம் கேள்வி, கர்த்தர் சர்ப்பத்திற்கு கொடுத்த தண்டனை என்ன? இரண்டாம் கேள்வி, கர்த்தர் சர்ப்பத்திற்கு கொடுத்த தண்டனை என்ன? மூன்றாம் கேள்வி, கர்த்தர் ஸ்திரீக்கு கொடுத்த தண்டனை என்ன? மூன்றாம் கேள்வி, கர்த்தர் ஸ்திரீக்கு கொடுத்த தண்டனை என்ன? நான்காம் கேள்வி, ஸ்திரீயை ஆண்டு கொள்வது யார்? நான்காம் கேள்வி, ஸ்திரீயை ஆண்டு கொள்வது யார்? ஐந்தாம் கேள்வி, யார் நிமித்தம் பூமி சபிக்கப்பட்டிருக்கும்? ஐந்தாம் கேள்வி, யார் நிமித்தம் பூமி சபிக்கப்பட்டிருக்கும்? ஆறாம் கேள்வி, கர்த்தர் ஆதாமுக்கு கொடுத்த தண்டனை என்ன? ஆறாம் கேள்வி, கர்த்தர் ஆதாமுக்கு கொடுத்த தண்டனை என்ன? ஏழாம் கேள்வி, ஜீவனுள்ளோருக்கெல்லாம் தாயானவள் யார்? ஏழாம் கேள்வி, ஜீவனுள்ளோருக்கெல்லாம் தாயானவள் யார்? எட்டாம் கேள்வி, கர்த்தர் ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் என்ன உடைகளை உடுத்தினார்? எட்டாம் கேள்வி, கர்த்தர் ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் என்ன உடைகளை உடுத்தினார்? ஒன்பதாம் கேள்வி, தேவன் மனிதனை எங்கிருந்து துரத்திவிட்டார்? ஒன்பதாம் கேள்வி, தேவன் மனிதனை எங்கிருந்து துரத்திவிட்டார்? பத்தாம் கேள்வி, தேவன் ஜீவ விருட்சத்தை காவல் செய்ய எவைகளை வைத்தார்? பத்தாம் கேள்வி, தேவன் ஜீவ விருட்சத்தை காவல் செய்ய எவைகளை வைத்தார்? பிரியமானவர்களே, பதினாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து கேட்கப்பட்ட ஆதியாகமம் மூணாம் அதிகாரம் முடிவு பத்து கேள்விகளுக்கான பதில்கள் இவைகளே. பதினாறு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து செவ்வாய் இரவு பத்து மணிக்குள் பதில்களை அனுப்பவும். அனுப்ப வேண்டிய WhatsApp number eight two two zero three six double zero four eight. அனுப்ப வேண்டிய WhatsApp number eight two two zero three six double zero four eight. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமேன்.